இந்த இணையம் எந்த அளவுக்கு ஆபத்தானது, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இதில் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு காணொலியை சாட்சிங்க. முன்னாள் ஆளுநர், இந்நாள் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த இணைய வழியே அவங்க ஜூம் மீட்டிங் மூலம் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடியவர்களோட தேர்தல் பிரச்சாரத்தில் பரப்புரையில் ஈடுபட்டிருந்தப்போ தான் சந்தித்த அந்த பிரச்சனையை உங்கள் முன்னாடி வச்சுருக்காங்க. இப்போ அந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காணொலியை தவறாமல் நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் சிசி நியூஸ் தமிழுடைய ஆதரவாளர்களும் முழுதாக பார்த்துட்டு உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வருங்காலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் நிகழாமல் இருக்க இதை நம்ம முடிந்த வரைக்கும் அதிகமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துவோம். எந்த தரப்புக்கு இது நடந்திருந்தாலும் இது கண்டிக்கத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். சற்று நேரத்திற்கு முன்னால் நான் அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கும் தோழர்களோடு தோழிகளோடு ஒரு வாக்காளரிடம் ஒரு வேட்பாளர் பேச வேண்டும் என்பதற்காக உங்களிடம் பேசுவதற்கு, ஒன்று எனக்கு ஆதரவு தாருங்கள், தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள் என்று கேட்பதற்கும், தென்சென்னை முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறேன், எல்லாரையும் நேரடியாக சந்திக்கிறேன். ஆனால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்களும் நேரடியாக என்னால் சந்திக்க இயலவில்லை. ஆக ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளரை சந்தித்து ஆதரவு கேட்க வேண்டும் என்பது எனது ஆசை. அதனால் அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருப்பவர்களிடம் இணைந்து ஜூம் மீட்டிங் நடத்தி அவர்களிடம் எனக்கு தாமரைக்கு ஆதரவு கேட்டு, அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததென்றால் அதை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் ஜூம் மீட்டிங் போட்டேன். நான் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது கூட சொல்கிறேன், நான் பிரச்சாரத்திற்கு மட்டும் வரவில்லை, பிரச்சனைகளை குறித்து கொண்டு பின்னால் வெற்றி பெற்ற பின்பு அதை சரி செய்வதற்காகவும் நான் வருகிறேன் என்று தாழ்மையுடன் தான் மக்களை கேட்டுக்கொண்டேன். அதே ஒரு விதத்தில் தான் இந்த ஜூம் மீட்டிங்கும் ஏற்பாடாகி இருந்தது. அன்பான அடுக்குமாடி குடியிருப்பு தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஜூம் மீட்டிங் என்றவுடன் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அதில் இணைந்து என்னோடு உரையாடுவதற்கு தயாரானார்கள். நானும் மிக மிக மகிழ்ச்சியோடு உரையாடலை ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பித்து சில மணித்துளிகளில், சில நொடிகளில் பெண்கள் பார்க்கவே முடியாத ஆபாசமான படங்களை இடையில் விட்டு நமக்கும் வேட்பாளருக்கும் வாக்காளருக்கும், அதாவது எனக்கும் உங்களுக்கும் இருந்த இணைப்பை துண்டித்து இவர்கள் எந்த விதத்திலும் இணைந்து விடக்கூடாது, இவர்கள் எந்த விதத்திலும் ஆதரவு கொடுத்து விடக்கூடாது, இங்கே நடக்கும் தப்புகள் எல்லாம் இந்த வேட்பாளருக்கு தெரிந்து விடக்கூடாது. அங்கே அடுக்குமாடி குடியிருப்பை சார்ந்தவர்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்க முடியும், சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சாக்கடை பிரச்சனையாக இருக்கட்டும், பட்டா பிரச்சனையாக இருக்கட்டும், அங்கீகாரம் கொடுக்கும் பிரச்சனையாக இருக்கட்டும், தெருவிளக்கு பிரச்சனைகளாக இருக்கட்டும், குப்பைகளை அகற்றும் பிரச்சனையாக இருக்கட்டும், எத்தனையோ பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். அதை அவர்கள் சொல்வதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவும், தாமரைக்கு நான் அவர்களிடம் ஓட்டை கேட்டுவிடக் கூடாது என்ற கீழ்த்தரமான எண்ணத்தோடு ஒரு பெண்கள், அதுவும் எல்லோரும் இணைந்து இணையதளத்தில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பார்க்க முடியாத அசிங்கமான படங்களை பரவ விட்டு இந்த எதிர்க்கட்சியினர், நான் குறிப்பாக இங்கே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். இப்படிப்பட்ட மோசமான கேவலமான அரசியலை செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவுதான் நீங்கள் அவ்வளவு கேவலமான அரசியலை செய்தாலும் மக்களுக்கான எங்களது தொடர்பை துண்டிக்க முடியாது. நேரடி அரசியலை செய்யுங்கள். நாமெல்லாம் அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட மோசமான அரசியலை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு தக்க பதிலடி இந்த தேர்தல் கொடுக்கப்படும். என்ன, ஒரு பெண்கள் சுதந்திரமாக ஒரு இணையதளத்தில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாரால் பொறுத்துக் கொள்ள முடியும்? இதை பார்த்துக் கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள். எனக்கு மிகுந்த மன வருத்தம் ஆகிவிட்டது.
ஏன்னா ஒரு வேட்பாளர் இன்றைய காலத்தில் இந்த நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அதில் இந்த மாதிரி விஷமிகள் உள்ளே புகுந்து பல்வேறு விஷயங்களை செய்கிறது ஏற்புடையது கிடையாது. இது எந்த கட்சிக்கு நடந்திருந்தாலும் நம்ம இதை வந்து வெளிக்கொண்டு வந்திருப்போம். ஸோ இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை எந்த தரப்பும் சாராமல் தெரிந்து கொள்வதற்கு இந்த சிசி நியூஸ் தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை போட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு ஆதரவு அளித்தாருங்க. நான் உங்கள் குரு.